கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வி அலுவலர் கண்டுகொள்ளாத சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. சின்னசேலம் சேலம் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி தமிழக அரசால் தொடங்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. பள்ளியில் தற்போது இருபத்தைந்து மாணவர்களுக்கு மேல் ஒன்று முதல் ஐந்து வரை படித்து வருகின்றனர். போதிய வசதி செய்து கொடுப்பதாக தமிழக அரசு காலை உணவு திட்டம் நடைமுறை கொண்டு வந்துள்ளது. திட்டத்தில் கட்டிடம் பள்ளியில் கிணற்றின் அருகே கட்டப்பட்டு கிணறு முழுவதும் மூடப்படாமல் அருகில் முட்புதர் செடிகள் வளர்ந்து சுத்தம் செய்யப்படாமல் அருகே கிணறு உள்ளது. பள்ளியில் ஐந்து முதல் பத்து வயது உள்ள மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. மாணவர்களை பற்றி கல்வித்துறை கவலைப்படாமல் இருப்பது பெரும் பெரும் கவலைக்குரிய செயலாகும். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பெற்றோர்கள் இந்த நிலை குறித்து மிகவும் கவலைப்பட்டு வருகின்றனர். பள்ளியில் தரம் உயராத நிலையிலும் மேலும் பள்ளியின் முகப்பு பகுதியில் காம்பவுண்ட் சுவர் கட்டப்படாமல் கால்வாய் சாக்கடைகள் மூடப்படாமல் பாதுகாப்பற்ற நிலையில் பள்ளி இருந்து வருகிறது. மாணவர்கள் சேர்க்கையை பெற்றோர்கள் மாற்றுப் பள்ளியில் சேர்க்கும் நிலை உருவாகி வருவதாக பெற்றோர்கள் கூறுகின்றனர்.